உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது நமது தமிழகத்தில் கர்நாடகாவில் இருந்து நமது காவிரி தாய் நமது தமிழகம் வந்து அடைந்துள்ளது. நம்மை வாழ வைக்கக்கூடிய காவிரி தாய் நமது தமிழகம் வந்து அடைந்துள்ளது. அத்தகைய காவிரி தாய் நாம் விவசாயத்துக்கு நீராக பயன்படுத்துகிறோம். விவசாயம் செய்யும் ஒவ்வொருவருக்கும் மற்றும் மனிதனாகிய அனைவருக்கும் ஒரு துளி நீரின் அருமை என்னவென்று தெரியும். ஒரு துளி நீரின் அருமை என்னவென்று தெரியும். தாகம் ஏற்படும் போது நமது உடலில் ஓடும் செங்குருதி செங்குருதி கூட நீரே. நீர் செங்குருதி கூட நீர். நீர் இல்லை என்றால் செங்குருதி இல்லை. ஆகையால் தண்ணீரை நமது தாயை எப்படி பார்த்து கொள்வோமோ அது போன்று தண்ணீரை நாம் ஒருபொழுதும் வீணடிக்க கூடாது. நமது காவிரி தாய் நம்மை வாழ வைக்க வந்து கொண்டிருக்கிறது, நம்மளை அழிப்பதற்கு அல்ல. சிலர் நாம சென்று போய் காவிரி தாயிடம் ஆறாக ஓடிக்கொண்டிருக்கும் போது அதில் சென்று நாம் நீச்சல் தெரியாமல் குளிக்கிறோம் சென்று, அதுவும் ஓரமாக கூட குளிப்பதில்லை. சிலர் ஆழத்துக்கு சென்று விடுகிறார்கள். அப்போது என்னவாகிறது என்றால், மணல் மணல் இருக்கும், இவர் கால் வைத்திருப்பார், கால் வைத்து நின்று கொண்டிருப்பார், மணல் இருக்கும். இந்த தண்ணீர் சென்று கொண்டு இருக்கும் பொழுது அந்த மணல் படிப்படியாக அரித்துவிடும். மணல் படிப்படியாக அரித்துவிடும். ஒரு நெஞ்சளவு இவர் நின்று கொண்டு குளிக்கிறார் என்றால் நெஞ்சளவு தான் நிற்கிறது. நமக்கு நீச்சல் தெரியாவிட்டாலும் பரவாயில்லை, நாம் சென்று குளிப்போம் என்று குளித்து கொண்டிருப்பார். ஆனால் அடியில் அந்த தண்ணீர் செல்லும் பொழுது மணலாகப்பட்டது அரித்து கொண்டே செல்லும். அரித்து கொண்டே செல்லும் பட்சத்தில் பள்ளமாகும். அப்போது அவர் கழுத்துக்கும் சென்றுவிடும், அவர் முழுகி முழுகியும் விடுவார். காவிரி ஆற்றில் முழுகியும் விடுவார், உயிரிழப்பும் ஏற்பட்டுவிடும். பழி யார் மீது? நமது காவிரி தாயின் மீது தான் நாம் பழி போடுகிறோம். ஆற்றில் போய் ஆற்றில் குதித்து விட்டார், போய் விட்டார், வந்து விட்டார் என்று. ஆனால் குதிப்பது நமது தவறு. சாலையில் தெருவோரம் சென்று கொண்டிருக்கிறோம், செருப்பு போட்டு சென்று கொண்டிருக்கிறோம். சிலர் செருப்பு என்று கூறுவதை விட காலணி என்று கூறலாம் தமிழில். சிலர் காலணி போடாமல் செல்கிறார்கள். காலணி போடாமல் செல்லும் பட்சத்தில் முள் சாலை ஓரமாக இருக்கும். அந்த முள்ளை இவர்கள்தான் அவர் காலணி போடாமல் சென்று காலில் குத்திக் கொள்கிறாரே தவிர முள்ளாக தேடி வந்து அவரது காலில் குத்துவதில்லை. முள்ளாக தேடி வந்து குத்துவதில்லை. இவராக தேடி சென்று அவரது காலில் முள்ளை குத்துகிறார், குத்த வைக்கிறார். பின்னர் வலிக்குது என்று கதறுகிறார். ஆகையால் தான் கூறுகிறேன், காலுக்கு செருப்பு காலணி, நாம் தமிழிலே கூறுவோம், காலுக்கு காலணி அணிந்து செல்வது போல நீச்சல் தெரிந்தாலும் நதியில் அளவுக்கு அதிகமாக நீர் வரும் பட்சத்தில் ஒருபொழுதும் ஆற்றங்கரைக்கு குளிக்கவோ துணி துவைக்கவோ கால்நடைகளை குளிப்பாட்டுவதற்கோ மற்றும் மீன் பிடிப்பதற்கோ வேடிக்கை பார்ப்பதற்கோ, குறிப்பாக வேடிக்கை பார்ப்பதற்கோ செல்பி எடுப்பதற்கோ, செல்பி எடுப்பார்கள் சிலர், செல்பி இப்படி இப்படி எடுப்பார்கள், செல்பி செல்பி எடுப்பார்கள். ஆனால் நாளை அவரை செல்பி எடுப்பவரே கூட படமாக மாட்டிவிடக்கூட காரணமாகிவிடும் ஒரு சிறிதளவு தவறு நேர்ந்தால். ஆகையால் தான் கூறுகிறேன், ஒரு பொழுதும் காவிரி தாயை மதியுங்கள், மதிக்காமல் நடக்காதீர்கள். காவிரி தாய் நம்மை காக்கத்தான் வருகிறாரே தவிர நம்மை அழிப்பதற்கு அல்ல. நாம் விளைவிக்கக்கூடிய ஒரு ஒரு நெல்மணியும், நெல்மணி நாம் உணவாக, நெல்மணி என்றால் சிலருக்கு புரியும், சிலருக்கு புரியாது. அரிசி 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 உருவாகிறது நெல்மணியில். அந்த நெல்மணி வளர வேண்டுமென்றால் தண்ணீர் எத்தகைய அவசியம். தண்ணீர் தான் காவிரி தாய் நமது தமிழகத்திற்கு வந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் தான் நாம் காவிரி தாயை வணங்கி வரவேற்க வேண்டுமே தவிர காவிரி தாயிடம் சென்று நாம் விளையாட்டு காட்டக்கூடாது. விளையாட்டு விபரீதமாகிவிடும். விளையாட்டு காட்டிவிட்டு பின்னர் காவிரி தாய் மீது பழி போடுவது. தண்ணீரில் அடித்து சென்று விட்டார்கள், ஏன் நீ தண்ணீருக்கு செல்கிறாய்? செல்லக்கூடாது. சிலர் என்ன செய்கிறார்கள், சென்று கொண்டு அவரது இரு சக்கர வாகனத்தை கழுவுகிறேன் என்று சென்று கொண்டு காவிரி நதி நீர் அருகே நிறுத்திவிட்டு வாகனத்தை, இரு சக்கர வாகனத்தை கழுவுகிறார்கள். தண்ணீர் குறைவாக வரும் பட்சத்தில் கழுவுவது தவறில்லை. ஆனால் தண்ணீர் அளவுக்கு அதிகமாக வரும் பட்சத்தில் நீங்கள் சென்று உங்களது வாகனத்தை கழுவ முற்படும் போது உங்களது உயிருக்கே ஆபத்து ஏற்படக்கூடும். ஆகையால் தான் கூறுகிறேன், ஒருபோதும் தண்ணீரை, காவிரி தாயை மதிக்காமல் இருக்காதீர்கள், மதியுங்கள். தண்ணீர் இல்லை என்றால் நாம் இல்லை. மனிதர், ஒரு மனிதர் உருவாவதே இவ்வுலகத்தில் தண்ணீரில்தான். தண்ணீர் இல்லை என்றால் மனிதனை உருவாக முடியாது. குருதி, நமது குருதி, குருதி என்றால் சிலர் அறிந்திருக்க மாட்டார்கள். குருதி என்றால் இரத்தம். ஆங்கிலத்தில் கூற வேண்டும் என்றால் பிளட். பிளட்டு தான் நமது உயிர். நமது உயிர் நாடி பிளட்டு. பிளட்டு நீர். நீரை ஒருபொழுதும் வீணடிக்க கூடாது. ஆகையால் தான் கூறுகிறேன், தண்ணீரை மதியுங்கள், காவிரி தாயை வணங்குங்கள், தவறில்லை. ஒரு பொழுதும் காவிரி தாய் மீது பழி போட நீங்கள் காரணமாகி விடாதீர்கள். உலக மக்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த பதிவை உலக மக்களாகிய உங்களிடமும் மற்றும் எப்படி கூற வேண்டுமென்றால், காவிரி தாயை மதிக்காமல் சிலர் நடந்து கொள்கிறார்கள் அல்லவா, அவருக்கும் மதியுங்கள், காவிரி தாயை மதியுங்கள், மதித்து நடந்து கொள்ளுங்கள் என்று நான் கூறி இந்த பதிவை வழங்குகிறேன். நன்றி, வணக்கம். இந்த பதிவை வழங்குபவர் திருச்சி கா முகமது Eshak🖤. நன்றி, வணக்கம்.